adhisakthi kali mari அம்மை abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. adhisakthi kali mari அம்மை abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. அன்னை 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 என்று அனுதினமும் உன்னை எண்ணி அர்ப்பணித்தேன் நானும் என்னையே. யாதுமாகி நின்றவள் நீ, யாவரையும் வென்றவள் நீ, ஈவு கொண்டு இழந்து அன்னையே. இறைவனாக உடம்பு வாதி இருந்து கொண்டு ஆட்சி செய்து இன்னுலகம் காக்கும் அன்னையே. adhisakthi kali mari அம்மை abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. பட்டருக்கு மனமிறங்கி பௌர்ணமியை வர வகைத்து பவனி வர செய்த அன்னையே. பாமகனாம் காரமேகம் படுத்துறங்க கனவில் வந்து பாட்டெழுத சொன்ன அன்னையே. இட்டமுடன் நாடகிக்கும் இக்கவியை கேட்டுருகி என் முகத்தை காட்டு அன்னையே. adhisakthi kali mari அம்மை abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. கம்பர் முகை தீர்ப்பதற்கு கிழவியாக வேடமிட்டு கிறந்து விற்க வந்த அன்னையே. கம்பர் முகை தீர்ப்பதற்கு கிழவியாக வேடமிட்டு கிறந்து விற்க வந்த அன்னையே. கால்வலிக்க நடந்து வந்து களைப்படைந்த வள்ளலாரின் கடும்பசியை தீர்த்த அன்னையே. எம்புகம்பை கேட்டு புதன், எம்புகம்பை கேட்டு புதன் இதயம் ஏன் இறங்கவில்லை. எம்புகம்பை கேட்டு புதன் இதயம் ஏன் இறங்கவில்லை. இன்னும் என்ன தயக்கம் அன்னையே, இன்னும் என்ன தயக்கம் அன்னையே. ஆதி பாரதம் அழைத்த போது பரிதவிக்க ஓடி வந்து பாரமுகம் கருந்தையே. பாரதம் அழைத்த போது பரிதவிக்க ஓடி வந்து பாரமுதம் தந்த அன்னையே. பரமன் நஞ்சை உண்ட போது பாய்ந்து வந்து அதை தடுத்து பூமுகம் காத்த அன்னையே. ஆகமுண்ட கண்டனிடம், ஆகமுண்ட கண்டனிடம் அடியவனுக்காயிரங்கி அருபுரிய சொல்வாய் அன்னையே.
அருள்புரிய சொல்வாய் அன்னையே. ஆதிசங்கரர் அழைக்க அழகுபாதம் சிரம் பொறிக்க அண்ணனடை போட்ட அன்னையே. ஆதிசங்கரர் அழைக்க அழகுபாத சிரம் பொறிக்க அண்ணனடை போட்ட அன்னையே. அண்ணல் பரஹம்சர் உனை அழைத்த போது காட்சி தந்து அருள் கொடுத்த காரி அன்னையே. ஏது மிகை என்ன குகை, ஏது மிகை என்ன குகை, என்னிடத்தில் யானறியே, என்னிடத்தில் யானறியே, ஏற்றருக வேண்டும் அன்னையே, ஏற்றருக வேண்டும் அன்னையே, ஏற்றருக வேண்டும் அன்னையே. adhisakthi காளி மாரி அம்மை அபிராமி என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஏ ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. சூரனை வதைப்பதற்கு சுப்பிரமணிய பாலனுக்கு வேலெடுத்து தந்த அன்னையே. சூரனை வதைப்பதற்கு சுப்பிரமணிய பாலனுக்கு வேலெடுத்து தந்த அன்னையே. சூரம் சக்கரம் வஜ்ரமேந்தி துர்க்கையாக வடிவெடுத்து மகிஷனை அழித்த அன்னையே. யாகனை எதிர்த்த போதும், யாகனை எதிர்த்த போதும், யானுனை துதித்து வந்து யாவும் வெல்ல வேண்டும் அன்னையே, யாவும் வெல்ல வேண்டும் அன்னையே. adhisakthi காளி மாரி அன்னை அபிராமி என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. வான்மறைக்கு மாறி என்றும் வாட்டு வெப்ப காளி என்றும் வையந்தனை ஆட்டும் அன்னையே. வாழ்க்கை உந்தன் கையிருக்க விதியை நம்பி ஆவதென்ன, வந்தடைந்த நம்பி உன்னையே, நம்பி வந்து உன்னையே. என் மனம் இறங்கவில்லை, என் இதயம் இறங்கவில்லை, என் மேல் என்ன கோபம் அன்னையே. adhisakthi காளி மாரி அன்னை அபிராமி என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஏ ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. நீரும் தீயும் காற்றும் வானம் நிலத்தினோடு பூதமைந்தும் நீக்கமற்ற இருக்கும் அன்னையே. நீரும் தீயும் காற்றும் வானம் நிலத்தினோடு பூதமைந்தும் நீக்கமற்ற இருக்கும் அன்னையே. நித்த நித்த கோடி கோடி நித்திகத்தில் தோன்றும் ஊழி அத்தனையும் மாற்றும் அன்னையே. நித்தம் நித்தம் கோடி கோடி நித்திகத்தில் தோன்றும் ஊழி அத்தனையும் மாற்றும் அன்னையே. நித்தமித்தம் கோடி கோடி நித்திகத்தில் தோன்றும் ஊழி அத்தனையும் மாற்றும் அன்னையே. ஏறெடுத்து பார்ப்பதற்கும் என்ன தடை நான் அறிய இரக்கம் காட்ட வேண்டும் அன்னையே. adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. உலகம் ஏதும் நடு நடுங்க உயிர்கள் கோடி தலை வணங்க விண்ணும் மண்ணும் வாழும் அன்னையே. உருவெடுத்த அத்தனைக்கும் உணவளித்து உணவளித்து ஊட்டுகின்ற எங்கள் அன்னையே. உலகமாக்கி இனிமையாக்கி எனது வாழ்வை உலகமாக்கி இழுத்து செல்ல வேண்டும் என்னையே. adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. அங்குசம் கரும்பு வில்வேல் அங்கையில் உடுக்கை சூகம் ஆயுதங்கள் கொண்ட அன்னையே. அன்பினை திரைத்த உயிரம் அடைக்கலம் அளிக்கும் பாதம் அருள்மறை பொழிக்கும் அன்னையே. எங்குமே நிறைந்திருந்தோ என் உள்ளம் உறைந்திருக்க என்ன தவம் செய்தேன் அன்னையே, என்ன தவம் செய்தேன் அன்னையே. adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. உந்த நாமம் தன்னை நானும் ஊனுடம்பு உள்கவகை உச்சரிக்க வேண்டும் அன்னையே. உந்த நாமம் தன்னை நானும் ஊனுடம்பு உள்கவகை உச்சரிக்க வேண்டும் அன்னையே. உச்சரித்த வேளை உந்தன் உருவம் வந்து முன்பு தோன்றும் வரம் எனக்கு வேண்டும் அன்னையே. எந்த துயர் வந்த போதும் ஈசனோடு இணைந்து வந்து என்னை மீட்க வேண்டும் அன்னையே, என்னை மீட்க வேண்டும் அன்னையே. adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. ஓம் சக்தி சக்தி என்று உலமுக சொல்பவரை ஓடி வந்து காக்கும் அன்னையே. உன்னை எண்ணி வழிபடாத வீணருக்கும் பணியகந்து உயிர் கொடுத்து காக்கும் அன்னையே. யாமிருக்கும் மிகையறிந்து இன்னல் துயல் கரை கரைந்து இருள் விளக்க வேண்டும் அன்னையே, இருள் விளக்க வேண்டும் அன்னையே. adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. சக்தி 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 என்று ஜெகமதிக கூவுகின்ற சடுதியிலே வந்திறங்கு அன்னையே. சக்தி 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 என்று ஜெகமதிக கூவுகின்றேன் சடுதியிலே வந்திறங்கு அன்னையே. சங்கடங்கள் தேர்த்து வைத்து சக்தியெல்லாம் என கவித்து சுத்த சிவம் ஆக்கு என்னையே. சக்தியெல்லாம் என கவித்து சுத்த சிவம் ஆக்கு என்னையே. இக்கவியை கேட்டு உள்ளம், இக்கவியை கேட்டு உள்ளம் இறங்கி வந்து இன்பமாகி என்னை உன்னே கூட்டு அன்னையே, என்னை உன்னே கூட்டு அன்னையே. ஏ adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. சுந்தரேச நந்தியோடு சூக வந்து காட்சி தந்து சுகமளிக்க வேண்டும் அன்னையே. ஏ சுந்தரேச நந்தியோடு சூக வந்து காட்சி தந்து சுகமளிக்க வேண்டும் அன்னையே. சொக்கநாத கரம் பிடித்து சொக்கும் போல கண்ட பின்னே சொர்க்க சேரம் வேண்டும் அன்னையே. சொக்கநாத கரம் பிடித்து சொக்கும் கோலம் கண்ட பின்னே சொர்க்கம் செல்ல வேண்டும் அன்னையே. எந்த உடல் எந்த உயிர் இன்னும் இங்கு இருக்கும் வரை என்னையாக வேண்டும் அன்னையே. எந்த உடல் எந்த உயிர் இன்னும் இங்கு இருக்கும் வரை என்னையாக வேண்டும் அன்னையே. adhisakthi kali mari, adhisakthi kali mari annai abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஏ ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. அன்னை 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 என்று அனுதினமும் உன்னை என்னை அர்ப்பணித்தேன் நானும் என்னையே. ஏ அன்னை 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 என்று அனுதினமும் உன்னை என்னை அர்ப்பணித்தேன் நானும் என்னையே. adhisakthi kali mari அம்மை அபிராமி வந்து ஆட்கொள்ளத்தான் வேண்டுமே. adhisakthi kali mari அம்மை அபிராமி வந்து ஆட்கொள்ளத்தான் வேண்டும் அன்னையே. என்னை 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 என்னும் என்ன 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 இன்னும் எத்தனை நாள் காக்க வைப்பாய், எத்தனை நாள் காக்க வைப்பாய் என்று பதில் சொல்வாய் அன்னையே, என்று பதில் சொல்வாய் அன்னையே, என்று பதில் சொல்வாய் அன்னையே. adhisakthi காளி மாரி, adhisakthi காளி மாரி அன்னை abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே. எந்த உடல் எந்த உயிர் இன்னும் இங்கு இருக்கும் வகை என்னையாக வேண்டும் அன்னையே, என்னையாக வேண்டும் அன்னையே. adhisakthi காளி மாரி, adhisakthi காளி மாரி அன்னை abhirami என்று ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே, ஆயிரம் பேர் கொண்ட அன்னையே.